அன்பு சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, நாளை அமாவாசை தினம். அமாவாசை அன்று பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் நன்மைகளை தரும். பித்ரு தர்ப்பணம் என்பதன் பொருள் பித்ருக்களை திருப்தி செய்தல் என்பதாகும். பித்ரு தர்ப்பணம் செய்வதால் நம்முடைய குலம் தழைத்தோங்கும், சத்துரு தொல்லை நீங்கும், நம்முடைய வாழ்க்கையில் கீர்த்தி தீர்காயுள் உண்டாகும். ஆகையால் சிரத்தையுடன் பித்ரு கர்மாக்களை செய்ய வேண்டும். பித்ருக்களின் கடனை செய்யாவிட்டால் அவர்களின் சாபத்திற்கு நாம் ஆளாக வேண்டியிருக்கும். ஆகையால் சிரார்த்தம், தர்ப்பணம் போன்றவற்றை அவசியம் சிரத்தையுடன் செய்ய வேண்டும். தகப்பனார், தாயார் சிரார்த்த திதிகளாவது அல்லது மகாலய பட்சத்தில் பஞ்சமி திதிக்கு மேல் வரும் மத்தியாஷ்டமி, வியாதிபாதம், கஜச்சாயை, மகாபரணி முதலிய புண்ணிய தினங்களிலாவது மகாலய தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆயுதம் முதலியவைகளால் பிதா மரணம் அடைந்திருந்தால் சஸ்திரஹத மகாலயம் என்ற முறையையொட்டி சதுர்த்தி திதியில் மகாலய தர்ப்பணம் செய்ய வேண்டும். எந்த காரணத்தினாவது மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் செய்ய முடியாவிட்டால் ஐப்பசி, கார்த்திகை மாதங்களிலாவது கிருஷ்ண பட்சத்தில் தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். சகாருணி பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்பவர்கள் அதற்கு தனி கூர்ச்சம் போட வேண்டும். பித்திருக்களுக்காக ஆவாகனம் செய்த பின் அதிகப்படியான கூர்ச்சத்தில் ஆவாகன மந்திரம் சொல்லி பிறகு ஆசன மந்திரம் சொல்லி மூன்று தர்ப்பத்தை கூர்ச்சத்தின் மேல் போட வேண்டும். சூரிய கிரகணத்தில் கிரகணம் பிடிக்க ஆரம்பித்தவுடனும் சந்திர கிரகணத்தில் கிரகணம் விட ஆரம்பித்த போதும் ஸ்நானம் செய்து கிரகண தர்ப்பணம் செய்ய வேண்டும். கிரகண காலங்களில் ஸ்நானம் செய்து மந்திர ஜபம் அல்லது காயத்ரி ஜபம் செய்து பிறகு கிரகண தர்ப்பணம் செய்ய வேண்டும். தகப்பனார் அல்லது தாயாருக்கு செய்ய சிரார்த்த தினத்திற்கு அடுத்த நாள் செய்ய வேண்டிய தர்ப்பணத்திற்கு பரஹேதி தர்ப்பணம் என்று பெயர். இந்த தர்ப்பணத்தில் பித்ரு வர்க்கத்திற்கு மட்டும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். மாதாமக வர்க்கத்திற்கு தர்ப்பணம் செய்ய வேண்டியதில்லை. சில குறிப்புகள். அமாவாசை தினத்தில் சிரார்த்தம் வந்தால் கர்த்தா சிரார்த்தம் முடித்த பிறகு தர்ப்பணம் செய்துவிட்டு சாப்பிட வேண்டும். மாத பிறப்பு தினத்தில் சிரார்த்தம் வந்தால் கர்த்தா தர்ப்பணம் செய்துவிட்டு சிரார்த்தம் செய்துவிட்டு சாப்பிட வேண்டும். மகாலய தர்ப்பணத்தில் சங்கல்பத்திற்கு பிறகு ஹிரண்யம் பணம் தத்து செய்துவிட்டு பிறகு தர்ப்பணம் செய்ய வேண்டும். மகாலய பட்சத்தில் தாயார் தகப்பனார் பிராத்யாப்திக வருஷ சிராத்தம் வந்தால் சிராத்தம் செய்துவிட்டு அதற்கு அடுத்த கிருஷ்ண பட்சத்தில் தகப்பனார் தாயார் திதியில் மகாலய தர்ப்பணம் செய்ய வேண்டும்.
தகப்பனார் முக்தி அடைந்து வருஷ அப்திகம் முடியும் வரை மகாலயம், அஷ்டகா, அன்வஷ்டகா தர்ப்பணம் செய்ய வேண்டாம். பிரதி வருஷம் தை மாதம் பௌர்ணமிக்கு பிறகு மாசி மாத அமாவாசைக்கு முன்பு வரும் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி நவமி திதியில் அஷ்டகா அஷ்டவஷ்டகா தர்ப்பணம் செய்ய வேண்டும். உத்தராயணம், தட்சிணாயனம் புண்ணிய காலம். தர்ப்பங்கள் இரண்டுமே உத்தராயணத்தில் தான் செய்ய வேண்டும். ஆடி மாத பிறப்புக்கு இருபது நாழிகை முந்தியும் தை மாத பிறப்புக்கு இருபது நாழிகை பின்பும் புண்ணிய காலம். பித்ருக்களின் சாபத்திற்கு ஆளாகாமல் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்வோம். நாளை அமாவாசை தினம். எனவே அவர்களை நினைத்து வழிபடுவோம், வணங்குவோம். அவர்களின் முழு ஆசீர்வாதத்தையும் குலதெய்வத்தின் அருளையும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.